மன்னார் பேசாலையில் இன்று காலை வீசிய கடும் காற்றினால் மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மீனவர் கூடாரங்களின் கூரைகள் சேதமடைந்துள்ளதுடன் மீன்பிடி படகுகள் உள்ளிட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளன.
ஆடிகள் சரியான சேதமடைந்துள்ளது. இழுவைப்படகு டோலர் முற்றாக சேதமடைந்து உசக்க அடையப்பட்டது. கடலில் இறங்க இயலாத அளவுக்கு அவல காற்று, சிறிய பொருட்கள் கடலில் மல்லு கட்டி ஆட்களை மீட்கப்பட்டது.
தலைமன்னார், மன்னார் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை முதல் நிலவிய கடும் காற்றுடனான மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சில மணி நேரம் மின்தடை ஏற்பட்டதுடன் பின்னர் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே முல்லைத்தீவு சுதந்திரபுரம் பகுதியில் பெய்த கனமழையினால் அறுவடை செய்து காய வைத்து பிரித்தெடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த சுமார் நானூறு ஏக்கர் நிலக்கடலை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதிக செலவு செய்து செய்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் தற்போது நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக செய்கையாளர்கள் அங்கலாய்க்கின்றனர்.
பிடுங்கி போட்டும் இப்போ நனைஞ்சு போய் இருக்குது. இப்போ என்ன செய்யறது? இப்போ பெரிய பிரட்டி போட்டாலும் கருத்து தான் இருக்குது. அதால் விற்க இல்லாத நிலைமையில இருக்குது. அப்படியே விட்டுட்டு இருக்க வேண்டியான்.
வவுனியாவில் இன்று வீசிய பலத்த காற்றினால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதுடன் மின்தடையும் ஏற்பட்டது. வவுனியா நகர பகுதியில் இருந்த நடைபாதை விற்பனை நிலையங்கள் காற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளமையை அவதானிக்க முடிந்தது. இதனிடையே கடும் காற்றுடன் கூடிய மழை காரணமாக வவுனியா பூந்தோட்டம் சந்தியில் தென்னை மரம் ஒன்று மின்சார கம்பியின் மீது முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் பல மணி நேரம் தடைப்பட்ட மின்சாரம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு பாலையடிவட்டை விளாந்தோட்டம் பகுதியில் இன்று காலை வீசிய கடும் சுழல் காற்றினால் வீடொன்றின் மீது தென்னை மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் வீட்டிலிருந்த எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை.